முப்படையை சார்ந்த ஓய்வூதியர்களுக்கு திருச்சியில் வரும் முப்பதாம் தேதி மாபெரும் குறைதீர்ப்பு முகாமினை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் துவங்கி வைக்கிறார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் துறை அலுவலகத்தில் திருச்சியில் பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெறவுள்ளது. அது தொடர்பாக பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் பேசுகையில், முப்படையைச் சேர்ந்த ஓய்வூதியதாரர்களின் மாபெரும் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற இருப்பதாகவும், இதில் ஓய்வூதியதாரர் பங்கேற்று அவரது குறைகளை ஒரே நாளில் நிவர்த்தி செய்யப்படும். தீர்க்கப்படாத பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஐந்து குறைதீர்ப்பு மொபைல் வாகனத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் துவங்கி வைப்பதாக, இதில் நான்கு ஓய்வூதிய அதிகாரிகள் இடம்பெற்றிருப்பார்கள். இந்த வாகனம் கிராமங்கள் தோறும் சென்று ஓய்வூதியதாரர்களின் குறைபாடுகளை கண்டறியவும், அங்கேயே அவர்கள் குறை தீர்க்க வழிகாட்டவும் இந்த வாகனத்தின் மூலம் முக்கியமாக வாழ்நாள் சான்றிதழ் பெறுவதற்கு சுலபமாக இருக்கும். இந்த முகாமில் பங்கேற்றால் ஓய்வூதியதாரர்கள் குறைகள் பத்து நிமிடத்தில் தீர்க்கப்படும். குறி குறிப்பாக அனைத்து வங்கி அலுவலர்களும் முப்படையைச் சேர்ந்த அனைத்து அதிகாரிகளும் இதில் பங்கேற்பதாக உள்ளார்கள். முகாமில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக, இதில் ஏற்படும் சந்தேகங்களை தீர்ப்பதற்காக ஒரு பிரத்யேக தொலைபேசி எண் எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து வாட்ஸ்அப் மூலம் உங்களது பெயர், மொபைல் எண் ஏதும் அனுப்பினால் போதும், அதிகாரிகள் உங்களை தொடர்பு கொண்டு எந்த ஆவணங்கள் எடுத்து வர வேண்டும் என்று உரிய வழிகாட்டுதல் நெறிமுறை அளிப்பார்கள் என அவர் தெரிவித்தார். இந்த முகாமில் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் ஓய்வூதியம் இந்த அலுவலகத்தில் இருந்து வழங்கப்படும். இரண்டாயிரத்து பன்னிரண்டுக்கு முன்பு ஒரு நபர்கள் பல்வேறு துறையில் பணியாற்றி இருக்கலாம், ஆனால் ஒரு ஓய்வூதியம்தான் கிடைக்கும் என்று சட்டம் இருந்தது. அதனை மாற்றி அமைக்கப்பட்டிருப்பதாக, அதன் மூலம் ஒரு நபர் இரண்டு ஓய்வூதியத்தை பெற்றுக் கொள்ளலாம். குடும்ப ஓய்வூதியத்தின் அடிப்படையில் மகள் திருமணமாகாமல் இருபத்தைந்து வயதிற்கு மேல் இருந்தாலும், எந்த வயதிற்குட்பட்ட மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். இரண்டு லட்சம் பேர் ஓய்வூதியதாரர்களும் அறுபத்து மூன்றாயிரம் பேர் குடும்ப ஓய்வூதியதாரர்களும் தமிழ்நாட்டில் உள்ளார்கள். இதில் இந்தியாவில் முப்பத்து மூன்று லட்சம் ஓய்வூதியதாரர்கள் இருப்பதாகவும், அதில் முப்பது லட்சம் பேர் இந்த அலுவலகத்தின் கீழ் ஓய்வூதியம் பெறுவதாகவும், மூன்று லட்சம் பேர் மட்டும் வங்கி மூலம் ஓய்வூதியம் பெற்று வருகிறார்கள். அவர்கள் இந்த அலுவலகத்தின் கீழ் இணைக்கப்படுவார்கள். முகாமில் பங்கேற்க வருபவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக, உணவு, குடிநீர், குளிர்பானம் உள்ளிட்டவற்றை இலவசமாக வழங்கப்படும். இந்த குழு திறப்பு முகாமிற்கு வரும் வயதானவர்களுக்கு, முதியவர்களுக்கு இலவசமான வாகனங்கள் வழங்க திட்டமிட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
முகாமில் பங்கு பெறுபவர்களுக்காக பிரத்யேகமான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருபவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு welcome kit வழங்கப்படும். அதில் ஒரு பாட்டில் தண்ணி, ஜூஸ், பென்ஷன் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் புரோஷர் இருக்கும். ஒரு சின்ன பேக்கு தருவோம். இதை மீறி நீங்கள் எடுத்துட்டு வந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருங்க. மதிய உணவு இங்கு வழங்கப்படும்.
சரி, வர்றவங்க எது என்னென்ன ஆவணங்கள் வந்து எடுத்துகிட்டு வரணும் அங்கே குறைதீர்ப்பு?
வர்றவங்க எது போன்ற ஆவணங்கள்லாம் அவங்க கையில் வச்சிருக்கணும்? முக்கியமான ஆவணங்கள் ஏதாவது ஒன்று.
பென்ஷன் சம்பந்தமான அனைத்து ஆவணங்களையும் நீங்க எடுத்துட்டு வந்துருங்க. ஒரு சில பேர் என்ன ஆவணங்கள் எடுத்துட்டு வர்றது, எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு போறீங்களோ அதே மாதிரி பென்ஷன் சம்பந்தமான எல்லா ஆவணங்களையும் எடுத்துட்டு வாங்க. குறிப்பா சொல்லணும்னு பார்த்தா அந்த பிபிஓ காப்பின்னு சொல்லுவாங்க, பென்ஷன் ஆர்டர், அதை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து Aadhaar card very important, Aadhaar card எடுத்துக்கோங்க. அடுத்து மொபைல் நம்பரை மொபைல் எடுத்துட்டு வாங்க. ஏன்னா ஒவ்வொரு குறைதீர்ப்புக்கும் கிட்டத்தட்ட அந்த ஸ்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய புதிய பென்ஷன் திட்டம். இந்த ஸ்பர்ஸ்ங்கிறது ஒண்ணுமே இல்லைங்க, பேப்பர்லெஸ் டிரான்சாக்சன், பேப்பர்லெஸ் பென்ஷன் திட்டம் தான். ஒரு ஆன்லைன்ல உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பென்ஷனர்களுக்கும் ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருவாங்க. அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை நீங்க லாகின் பண்ணீங்கன்னா உங்களுடைய பென்ஷன் ஸ்லிப் கிடைக்கும், எவ்வளவு வாங்குறீங்க டீடைல்ஸ் இருக்கும், உங்களுடைய பென்ஷன் பேப்பர் எல்லா டீடைல்ஸும் அதுலயே இருக்கும். ஃபுல்லா எல்லாம் டிஜிட்டைஸ்டு ஃபார்ம்ல இருக்கும், நீங்க தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட இந்தியாவில்